நல்லா கவனிக்க ஆரம்பிங்க. உங்களை உணர்றதுக்கான வழிமுறைகளை கடைபிடிங்க. கவனத்தோடு இருப்பதுதான் உங்களை உணர்றதுக்கான வழிமுறை. அதுல நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறது, செயலை கவனிங்க, செயலை கவனிச்சு நான் செய்யறேங்கிறத கவனிங்க. உள்ளிருந்து ஒண்ணு உங்களுக்கு எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கும், எந்த செயல் செஞ்சாலும் அதை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சும்மா இருக்கிற போதெல்லாம் உள்நோக்கி கவனிங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி தலையினுடைய அந்த மைய பகுதியில இப்ப நான் பேசுறது கேட்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த இயர்போன் போட்டு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல எப்போதும் கவனத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அகங்காரமாக வெளியில போகக்கூடிய அந்த ஆற்றல், ஐம்புலனை இயக்கக்கூடிய அந்த ஆற்றல் அங்கேயே நின்று அது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனா இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க வெளியில போய் நின்று அப்படி மேல் நோக்கி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோமே, நம்ம வானம்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு நீல நிற வண்ணத்துல ஏதோ ஒண்ணு தெரியுது இல்லையா, அங்க இப்ப இரவுங்கிறதுனால நட்சத்திரங்கள்லாம் சில பகுதிகளில் தெரியலாம், சில பகுதியில மேகமூட்டம் இருந்ததுன்னா தெரியாம இருக்கலாம். மேகமூட்டம் இல்லாத சூழல்ல நான் சொல்ற புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க. எங்கேயோ தூரமாக சின்னதா வெளிச்சமா ஒரு சின்ன சின்ன புள்ளிகள்ல வெளிச்சம் வெளிச்சமா இருக்கிற மாதிரி தெரியுது. அது எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அது அந்த வெளிச்சத்துக்கும் நம்ம கண்ணுக்குமான இடைவெளி எவ்வளவு தூரம்னு தெரியாது. ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு நம்மளுடைய அந்த நான் என்ற அந்த உணர்வினால பார்க்கக்கூடிய அந்த செயல்ல அந்த ஆற்றல் அவ்வளவு தூரத்துக்கு பரவும். அப்படி அவ்வளவு தூரத்துக்கு போகக்கூடிய ஆற்றல் உற்பத்தி ஆகிற இடத்துலயே அங்கேயே தேங்கி நிக்க ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அந்த ஆற்றல் இந்த உடலுக்குள்ளார அதிகமாக இருக்கிறதுக்கான சூழல் உருவாகும். அப்படி அதிகமாக இருக்கிற போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு இந்த உடலை வளர்த்துக்கிறதுக்கு சில பொருள்கள்லாம் தேவைப்படுது இல்லையா? உணவு தேவைப்படுது, தண்ணி தேவைப்படுது, ஓய்வு தேவைப்படுது, தூக்கம் தேவைப்படுது இல்லையா? அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வரும். நான் உங்களுக்கு எதை புரிய வைக்க முயற்சி பண்றேன்னா, இரவில் நீங்க உறங்கிடுறீங்க, அந்த 12 மணி நேரத்துக்கு சோறு தேவைப்படல. பகல்ல முழிச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த 12 மணி நேரத்துக்கு 3 தரம் குறைஞ்சது சோறு தேவைப்படுது. இது இல்லாம நீங்க என்ன இடையில நிறைய சாப்பிடுவீங்க. காலையில எழுந்திரிச்சோன்னு சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கு அதாவது காலையில டிஃபனுக்கு பிறகு வேற ஏதாவது சாப்பிட்றது, மதிய சாப்பாட்டுக்கு இடையில, மதிய சாப்பாட்டுக்கும் இரவு சாப்பாட்டுக்கு இடையில ஏதாவது சாப்பிட்றது, அப்படிலாம் நிறைய சாப்பிட்றது இருக்குது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இரவுல என்ன நடக்குது? நாம என்ன நினைப்போம்னா, உடல் நம்ம வந்து வேலை செய்யற விஷயம் இல்லைங்க, அதனால நம்ம உணவு தேவைப்படல அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனா நடக்கிறது என்னன்னா, இந்த அகங்காரமாக செயல்படக்கூடியது இருக்குல்ல, அது அடங்கிடுச்சு அப்படின்னா உணவு தேவைப்படாது. ஒருவேளை தூக்கத்துல இந்த கனவு காண்றது அப்படிங்கிற மாதிரி அந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, அகங்காரம் ஏதோ ஒண்ணு.